வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியாவினுடைய மல்யுத்த வீராங்கனை vinesh phogat ஒரு பெரும் நம்பிக்கையாக இருந்தாங்க. பிரிஜ்பூஷன் சிங்குக்கு எதிரான போராட்டத்தில் சாலையில் இறங்கி போராடின ஒரு வீராங்கனை ஒலிம்பிக்கில் இந்தியாவுக்கு பெருமை சேர்க்க போகிறாங்கன்னு எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு பேரிடியாக ஒரு செய்தி வந்திருக்கு, அவங்க வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு. அதுக்கு காரணம் வந்து ஒரு அந்த ஐம்பது கிலோ பிரிவில் ஒரு நூறு கிராம் எடை கூடுதலாக இருக்குங்கிற காரணத்தினால அவங்கள தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு அவங்கள தெரியாது, இந்த ரெஸ்லர் போராட்டத்தில் இருந்தாங்கன்னு தெரியுமே தவிர அவங்களோட பின்னணி தெரியாது. அவங்கள பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
vinesh phogat வந்து ஹரியானா ஸ்டேட்டு. அவங்க வந்து மல்யுத்த வீராங்கனையில் முன்னணியில் இருக்கிற வீராங்கனை. நீங்கள் வந்து அந்த மல்யுத்த கூட்டமைப்புடைய தலைவர் வந்து இந்த பிரிஜ்பூஷன். அவர் யாருன்னா கிட்டத்தட்ட பாபரி மசூதி இடிப்பு விவகாரத்திலேயே குற்றஞ்சாட்டப்பட்டவர், மல்யுத்த வீரர். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ஆறு தடவை எம்பி அவர், வீழ்த்த முடியாத எம்பி. நடுவில் பிஜேபி விட்டு வெளியில் போயிட்டு பிஎஸ்பியில் சேர்ந்து அங்கேயே எம்பி ஆகிட்டு மறுபடியும் பிஜேபியில் வந்து ஜாயின் பண்ணவர்.
சமாஜ்வாதின்னு நினைக்கிறேன் சார், பிஎஸ்பி.
சமாஜ்வாடி சமாஜ்வாடி சேர்ந்து மறுபடியும் அங்கே வந்தவர். அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல் ஆள். அவர் மேலே என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா மல்யுத்த டீம் வந்து நம்மளது வந்து ரொம்ப வெயிட்டாக முன்னேறிட்டு வந்த இந்த டீமு. அப்போது பாலியல் ரீதியாக துன்புறுத்துகிறாங்க, தனிப்பட்ட விஷயங்களை பேசி இது பண்ணுறாரு, மன உளைச்சல் கொடுக்குறாரு, போக்சோ கீழே வழக்கு பதிவு பண்ணணும், அதான் மைனர் மல்யுத்த வீராங்கனை அந்த மாதிரி பிரச்சனை பண்ணாருன்னு முதல்ல ஜனவரியில் தான் புகார் கொடுக்குறாங்க. இவங்க தான் அதில் முன்னாடி இருக்கிறாங்க. இவங்க அப்புறம் மேரி கோமு, ஒரு ஐந்து பெண் வீராங்கனைகள் இந்த மாதிரி. மேரி கோம் வந்து பாக்ஸிங்கு. இவங்க எல்லாருமே வந்து இதுக்கு ஆதரவாக இது பண்ணி கொடுக்குறாங்க. ஆனாலும் நம்ம இது வந்து இவர் பக்கம்தான் நிற்கிறாங்க, யாரும் கண்டுக்கவே இல்லை. ஜனவரியில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் பெரிய போராட்டம்லாம் நடக்குது. போராட்டம் நடந்தும் வந்து பெ பெருசாக ஒன்றும் கண்டுக்கல. அதுக்கப்புறம் வந்து போலீஸில் புகார் கொடுக்குறாங்க, போலீஸும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணல. அதுக்கப்புறம் ஒரு குழு ஒன்று போடுறாங்க, முன்னணி பெரும்பாலும் பெண் வீராங்கனைகள் அதெல்லாம் வச்சு இது ஆதா ஆறாயிரத்துக்கு குழு போடுறாங்க. அப்போ அந்த குழு வந்து எனக்கு என்னென்னு போன ஜனவரியில் இதை போடுறாங்க, மார்ச்சில் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். பெருசாக ஒன்றும் பண்ணல. அதுக்கப்புறம் போராட்டங்கள் பெருசாக வெடிக்குது. வெடிச்சுட்டு இவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்ப்ளைண்ட் எடுக்கலன்றதுனால அங்கே போராட்டத்தில் இறங்குறாங்க. டெல்லியில் மிகப்பெரிய விவசாயிகள் போராட்டத்துக்கு பிறகு நாடு முழுவதும் திரும்பி பார்க்க வைத்த அந்த போராட்டத்தில் இவங்க தான் முன்னணியில் இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு, அதாவது வீராங்கனைனா ஏதோ களத்தில் அதுதான் கிடையாது, வாழ்க்கையிலேயும் அவங்க வீராங்கனைன்னு எல்லாம் அந்த அவங்களும் அவங்க குழுவை சேர்ந்தவங்க எல்லாம் நிரூபித்தாங்க. இது ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, வெளியிலேருந்து வீரர்களும் இப்போ கிரிக்கெட் வீரர், இப்போ கபில் தேவ், ஷேவாக்கு, மற்ற இவங்க சானியா மிர்சா எல்லாருமே வெளியில இருந்தும் இவங்களுக்கு ஆதரவாக ட்வீட் பண்ணுறாங்க. ராகுல் காந்தியிலேருந்து அப்புறம் விவசாய சங்க அவர் திகாயத் அவர்லாம் பெருசாக ஆதரவு கொடுத்து போராட்டமே நடத்துகிறாரு. அந்த அளவுக்கு இது வந்து இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு பாலியல் குற்றச்சாட்டு இது. ஆனாலும் அந்த கவர்மெண்ட்டு எனக்கு என்னென்னு அவரை பா ஒரு தனிநபரை பாதுகாக்கிற வேலையை தான் பண்ணுச்சு. அதாவது இந்தியாவுடைய வீர மகள்கள், இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிற தங்கப்பதக்கத்தில் முதற்கொண்டு ஒலிம்பிக் பதக்கங்களை வாங்கி தரக்கூடிய வீர மங்கைகள் அவங்க பக்கம் நிற்காம ஒரு தனி நபருக்காக நின்று கிட்டத்தட்ட இந்த தடவை வந்து நீங்கள் ஒரு பெரிய அளவுலேயே போகல. ஆ
அந்த விருதெல்லாம் கூட திருப்பி கொடுத்துட்டாங்க. கேல் ரத்னா அவார்ட்லாம் வாங்கியிருக்காங்க போல, அதெல்லாம் திருப்பி.
ஆமாம், எல்லாமே திருப்பி கொடுத்துட்டாங்க. பெரிய அளவில் இது பண்ணாங்க. ஆனாலும் இவங்க ரொம்ப அசைஞ்சு கொடுக்கல. கடைசியில் தான் போராட்டம்லாம் பெருசானோடனே வழக்கு பதிவு பண்ணி போக்சோவில் வந்து வழக்கு பதிவு பண்ணுன்ற அளவுக்கு போச்சு. இதில் என்ன பார்க்கணுன்னா, நீங்கள் ஒரு வீரர்ன்றது வந்து ஒலிம்பிக்கு தகுதி வாங்குறாங்க, இல்லாட்டி ஏஷியன் கேம் ஏதாவது போகிறாங்கன்னா டக்குன்னு போய் பண்ணிட முடியாது. அவங்க மன உளைச்சல் இல்லாமல் இருக்கணும், அவங்களுக்கு ஏற்ற வசதிகள் இருக்கணும், தினம் தினம் பயிற்சி பண்ணணும், பயிற்சியிலே ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் பார்க்கணும். இது எல்லாமே சேர்ந்தது தான் நீங்கள் ஒரு கேமு. நீங்கள் நம்ம பார்க்குறது அங்கே கேமில் பார்க்குறோம், ஒன்றாவது இடம் ரெண்டாவது இடம் தகுதி பெறாமல் போகிறதுன்னு. ஆனால் அதுக்கு பின்னாடி அவங்க அந்த நாலு வருஷம் எவ்வளோ உழைப்பை போட்டிருப்பாங்க, அதோடைய உச்சம்தான் அந்த எண்டு. நீங்கள் இந்த துப்பாக்கி சுடுதல் எடுத்துக்கங்க, இந்த இது இறகு பந்து எடுத்துக்கங்க, நீங்களாம் கிட்ட வந்து தோல்வி ஆகுது. நேற்று ஹாக்கி எடுத்தீங்கன்னா இந்திய அணி இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அந்த டீம் ஃபார்ம் ஃபார்மில் இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா ரொம்ப கிட்ட தான் பெரிய அளவில் போராடி ஜெர்மன்ட்ட தோக்குறாங்க, இல்லை ஃபைனல் போயிருப்பாங்க. கடைசி ஒரு நிமிஷத்தில் ரெண்டு கோல் ட்ரை பண்ணாங்க. அந்த goal keeper, German goal keeper அருமையாக தடுத்துட்டார். அப்போ அந்த உழைப்புலாம் நீங்கள் எப்படி பல ஆண்டுகள், நான் இந்த இதோட மிஸ் ஆகிடுச்சுன்னா அடுத்த நாலு வருஷம் இவங்க ஒவ்வொரு போட்டிகளில் வேறு போட்டிகள்லாம் கலந்துட்டு தான் வர்றாங்க. அப்படி மன உளைச்சல் இதெல்லாம் சந்தித்து இவங்க வந்து இந்த ஒலிம்பிக்கில் போட்டிக்கு போகிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களை எதிர்த்து யார் வர்றான்னா, தொடர்ந்து எண்பத்தி ரெண்டு போட்டிகளில் தோல்வியே காணாத வீராங்கனை, வேர்ல்டு சாம்பியனு, ஒலிம்பிக் சாம்பியன், அசால்ட்டாக அடிக்கிறாங்க. அதை அடித்த உடனே எல்லாருமே கிட்டத்தட்ட திரும்பி பார்க்குறாங்க, யார் இவங்க, இவங்க மேனக்ஷா வந்து இந்த மாதிரி இப்போ போராட்டம் நடத்துனவங்க பாரு, களத்தில் மட்டும் இல்லை நான் யார் நிரூபித்தாங்க அப்படின்ற அளவுக்கு எல்லாரும் பெருமைப்பட்டிருந்தோம். நான் கூட ட்வீட் பண்ணியிருந்தேன், போராளி வென்றார் அப்படின்னு, களத்திலும் போராளி அப்படின்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வருத்தம் தரக்கூடிய நிகழ்வு என்னென்னா, நூறு கிராம் எடை கூடியிருக்குன்னு. நீங்கள் இதுதான் நீங்கள் விளையாட்டு வீரர்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நம்ம நம்ம நினைப்போம் வாழ்க்கையில் எவ்வளோ நேரத்தை வேஸ்ட் பண்ணுவோம். ஆனால் ஒரு செகண்டு ஒரு செகண்டில் மைக்ரோ செகண்டு கூட முக்கியம் அப்படின்னு. இப்போ ஹண்ட்ரட் மீட்டர்ஸு இது நடந்தது, ஓட்டப்பந்தயம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ஒரே நேரத்தில் கலக்குறாங்க. அந்த ஒரு வினாடியே நூறாக பிரித்து அதில் பார்த்தாலும் முடியல. அதில் ஒரு ஐயாயிரமாக பிரித்து பார்க்கும்போது ஒருத்தர் அதில் வராரு. நீங்கள் வெற்றி வாய்ப்பு கோல்டு மெடல் எங்கே மிஸ் ஆகுது? ஒரு வினாடியில் ஐயாயிரத்தில் ஒரு பங்கில் அவர் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்காரு. அப்போ பார்த்துக்குங்க, நேரமும் சரி உழைப்பும் சரி எவ்வளோ முக்கியம். அதுக்கு மன அமைதி முக்கியம். ஒரு வீரர் வர்றாருன்னா அந்த நாடு வந்து அவ்வளோ தூரம் பண்ணணும். இன்றைக்கி நம்ம ஹாக்கி டீம் எடுத்துக்கங்க, பெரிய அளவு ஸ்பான்சர் கிடையாது. நம்ம ஒடிசா முதல்வர் பிஜு பட்நாயக் தான் முன்னாடி முதல்வர், அவர் தான் ஃபுல்லாகவே ஸ்பான்சர்.
நவீன் பட்நாயக். ஆமாம்,
நவீன் பட்நாயக் அவர் தான் வந்து முழுதுமாகவே உங்களுக்கு இந்த டீமுக்கே ஸ்பான்சர் பண்ணியிருந்தார் எல்லா இதுக்குமே. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வந்து சாதிக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி இந்திய வீரர்கள். இன்னும் நீங்கள் நல்லா வசதி பண்ணி கொடுத்தா எங்கேயோ போவோம். இந்த மாதிரியும் பயிற்சியாளர்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லையும் சிக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு கேவலமான மோசமான நிலையில் நம்ம இருக்கிறோன்றது தான் இதெல்லாம் வெளிப்பாடு. அதை மீறி அடித்தாங்க. லாஸ்ட்டில் துரதிருஷ்டவசமாக நூறு கிராம்
அதுவும் அவங்க அந்த ஐம்பத்தி மூணு கிலோ எடை பிரிவில் தான் யூஸ்வலாக போட்டி போடுவாங்களாம். இந்த முறை வந்து ஐம்பது கிலோவுக்கு வரணும்னு சொல்லி வெயிட்டெல்லாம் கம்மி பண்ணியிருக்காங்க.
கம்மி பண்ணி வந்திருக்காங்க.
அந்த போட்டி நடக்கிறதுக்கு முன்னாடி நாள் கூட அவ்வளோ தீவிர பயிற்சியெல்லாம் எடுத்திருக்காங்க. ரெண்டு கிலோ அதிகமாக இருந்திருக்காங்க. ஆக்சுவலாக தூங்காமல் நிறைய எக்ஸசைஸ்லாம் பண்ணி வெயிட்டை குறைச்சிருக்காங்க. கடைசியில் அந்த நூறு கிராம்னு சொல்லும்போது அதை குறைக்கிறதுக்கும் எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்காங்க, பட் குறைக்க முடியல.
முடியல.
இப்போ இதில் ஏதாவது ஒரு இங்கே இந்த ரெஸ்லர்ஸ் ஃபெடரேஷன்லேருந்து ஏதாவது ஒரு சதி இருக்குமான்ற ஒரு சந்தேகமும் வருது. ஏன்னா இவங்க ஏற்கனவே ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு ஸ்டாண்ட் எடுத்து தான் இங்கே போராட்டத்திலலாம் ஈடுபடுறாங்க. அதில் ஒரு நியாயம் இருக்குன்றதை மக்கள் பார்க்குறாங்க. ஒலிம்பிக்கு போய் அங்கே தகுதி பெற முடியாமல் அவங்க இவ்வளோ தூரம் பர்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா மெடல் வாங்கலன்றது எல்லாருக்கும் ஒரு வருத்தம், ஒரு சந்தேகம் வருது. அந்த மாதிரி ஏதாவது பின்புலம் இருக்குமா?
அதாவது நீங்கள் அப்படி இருந்தால் அவங்க ஒலிம்பிக்கு அனுப்ப அனுப்பாமல் கூட பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இல்லைன்றதான் நம்புகிறோம். அதை மீறி நீங்கள் அவங்க அவங்க வந்து வெற்றி பெற்றாங்க. அதுக்கப்புறம் ஒலிம்பிக்ன்றது விதிகள்ன்றது வந்து யாரும் போய் எதுவும் இது பண்ணிட முடியாது. அங்கே ரெஃப்ரி மற்றவங்க யாராவது வேணால் கொஞ்சம் பார்ஷியலாக நடந்துக்கலாம். அது போட்டிகளில் சில இதெல்லாம் வெளிப்படும். ஆனால் எல்லா நேரமும் அது பண்ண முடியாது. அதில் நம்ம ஆட்களே நம்ம ஆட்களுக்கு பண்ணுறாங்கன்றது ரொம்ப பெரிய குற்றச்சாட்டு. அப்படி இருக்க வாய்ப்பு கிடையாது. அதனால் இது இந்த இந்த இதெல்லாம் வந்து நடக்கும், சின்ன விஷயங்கள் நடக்கும். நீங்கள் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸிங்கில் ஏதோ ஒரு நாடு, ஃப்ரான்ஸுன்னு நினைக்கிறேன், அவங்க வந்து ஆணாக பிறந்து எக்ஸ்ஒய் குரோமோசோம்ஸ் இருக்குது. அது கிட்டத்தட்ட ஆணுடைய குரோமோசோம்ஸ் அது. ஆனால் பெண் அவங்க அவங்க அந்த போட்டியில் அடித்து எதிராளி முகத்தெல்லாம் அடித்து உடச்சிட்றாங்க. நீங்கள் பெண்கள் பார்த்தீங்கன்னா பெண்களும் திருநங்கைகளையும் வந்து பெண்களாக பார்க்கணுன்றது தான் இது. ஆனாலும் திருநங்கைகளுடைய உடல் வலிமை பார்த்தீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஆண்கள் ஆண்கள் தானே அவங்க வந்து குரோமோசோம்ஸ் தான் அப்புறமா மாறுது, பெண்ணாக மாறுறாங்க. ஆனால் அந்த வலிமைன்றது இருக்கும். அந்த மாதிரி இவங்க பிறக்கும் போதே எக்ஸ்ஒய் குரோமோசோம்ஸில் இருந்திருக்காங்க. அந்த வலிமை வந்து ஒரு ஆணுக்குரிய வலிமை. அவங்க பாக்ஸிங்கில் வராங்க, அதுக்கேற்ற மாதிரி பெண்களுக்கான பாக்ஸிங்கு. இப்போ இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? அதுவும் சர்ச்சை வரதான் செய்யுது. அதனால் நீங்கள் கோல்டு அடிக்கிறதுன்றது வந்து நம்ம அப்படி பார்க்குறோம். அதுக்கு பின்னாடி எவ்வளோ வலிகள் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்றதெல்லாம் வந்து நான் இப்போ முன்னாடி சொன்ன உதாரணங்கள் தான். ஒரு செகண்டில் மைக்ரோவில் மிஸ் ஆனதெல்லாம் இருக்குது. அதனால் அது ஒரு என்ன கேட்டால் லக்குலலாம் நம்பிக்கை இல்லை. ஆனாலும் இதெல்லாம் வந்து நம்ம அதிர்ஷ்டன்ற மாதிரி தான் பார்க்கணும். அது வந்து ஒரு பெரிய வாய்ப்பு. இதெல்லாம் மிஸ் ஆகிடுச்சு, வருத்தம் தான்.